கவிதை. குடும்பத்தின் தீபம் நீ. கவிதை. குடும்பத்தின் தீபம் நீ. காலை விடிவெள்ளி கண்ணை சிமிட்டுகிறது நீ கண்ணை கசக்கி எழுகின்றாய். அவரவர்க்கு அவரவர் தேவை நீ பக்குவமாய் பார்த்து பார்த்து செய்கின்றாய். வீட்டின் கூரை எத்தனை சுமைகளை தாங்குகிறது. மழையும் புயலும் வெயிலும் பனியும் தன்னுக்குள் புதைக்கிறது. நீ காக்கும் கரமாய் துன்பமும் துயரமும் வேதனையும் கஷ்டமும் உன்னுக்குள் புதைக்கின்றாய். உன்னை நீ உருக்குகின்றாய் ஓடாய் தேய்கின்றாய். சமாதானம் காக்கின்றாய் மெழுகாய் எரிகின்றாய். எண்ணெயாய் ஊற்றுகிறாய் எதையும் தாங்குகிறாய். தீப்பிடிக்கும் வனாந்திரத்தில் குஞ்சுகளை காப்பாற்ற கோழி தன் இறகுக்குள் அணைத்துவிடும். உயிர் போனாலும் உன் குடும்பத்திற்காய் நீ தியாகம் செய்கிறாய். வீட்டை காக்கும் கரங்கள் நீ. பூமிக்கு வானம் தேவை வானுக்கு நிலவு தேவை. வாழ்க்கைக்கு நீ தேவை வாழும் வரை நீ தேவை. குடும்பத்தின் தீபம் நீ குடும்பத்துக்காய் எரியும் தீபம் நீ. காலை விடிவெள்ளி கண்ணை சிமிட்டுகிறது நீ கண்ணை கசக்கி எழுகிறாய். அவரவர்க்கு அவரவர் தேவை நீ பக்குவமாய் பார்த்து பார்த்து செய்கின்றாய். வீட்டின் கூரை எத்தனை சுமைகளை தாங்குகிறது. மழையும் புயலும் வெயிலும் பனியும் தன்னுக்குள் புதைக்கிறது. நீ காக்கும் கரமாய் துன்பமும் துயரமும் வேதனையும் கஷ்டமும் உன்னுக்குள் புதைக்கிறாய். உன்னை நீ உருக்குகிறாய் ஓடாய் தேய்கிறாய். சமாதானம் காக்கின்றாய் மெழுகாய் எரிகின்றாய். எண்ணெயை ஊற்றுகின்றாய் எதையும் தாங்குகிறாய். தீப்பிடிக்கும் வனாந்திரத்தில் குஞ்சுகளை காப்பாற்ற கோழி தன் இறகுக்குள் அணைத்துவிடும் குஞ்சுகளை. தீப்பிடிக்கும் வனாந்திரத்தில் குஞ்சுகளை காப்பாற்ற கோழி தன் இறகுக்குள் குஞ்சுகளை அணைத்துவிடும். உயிர் போனாலும் உன் குடும்பத்திற்காய் நீ தியாகம் செய்கின்றாய். வீட்டை காக்கும் கரங்கள் நீ. பூமிக்கு வானம் தேவை வானுக்கு நிலவு தேவை. பூமிக்கு வானம் தேவை வானுக்கு நிலவு தேவை. வாழ்க்கைக்கு நீ தேவை வாழும் வரை நீ தேவை. குடும்பத்தின் தீபம் நீ குடும்பத்துக்காய் எரியும் தீபம் நீ. வாழ்க்கைக்கு நீ தேவை வாழும் வரை நீ தேவை. குடும்பத்தின் தீபம் நீ குடும்பத்துக்காய் எரியும் தீபம் நீ.
நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, நன்றி. மீண்டும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும், முடிந்தவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மீண்டும் சப்ஸ்கிரைப் செய்த உங்களை உற்சாகப்படுத்துகின்றேன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை அன்புடன் மீண்டும் அழைக்கிறேன். அன்புடன் இப்படிக்கு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.